தண்ணியில குளிக்கல அதனாலதான் வருது. நாங்க நான் எல்லாத்தையும் கிட்ட ஒரு ஐம்பது நூறு பேருக்கு என் பகுதியிலே வந்துருச்சு. எல்லாருக்கும் இதே மாதிரி ப்ராப்ளம் நிறைய இருக்கு. நீங்களாம் தண்ணியை கோரி பார்க்க முடியாது. நேர்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படி நீங்களாம் எல்லாருமே கோவப்படுறீங்க. இதுக்கு ஒரு டூர் வைக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் தாய்லாந்து போறாங்க, அதே மாதிரி வராங்கன்னா திருநெல்வேலிக்காரங்கெல்லாம் கூட்டிட்டு போய் சாக்கடையை பாரியா அப்படின்னு காட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்டா எல்லாருடைய ரியாக்ஷன் பாத்தீங்கன்னா கொந்தளிச்சிருவீங்க. நான் இவ்வளவுத்துக்கு பேசுறேன்னா ஏதோ ஒரு உணர்ச்சி பங்கு ஒரு மேடைக்கெல்லாம் நான் பேசுறேன், எனக்கு தாங்க முடியல. இது இது இப்படி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஏப்பா நம்ம நம்ம கண்ணால பார்த்து சீர்கெடு கிடம்போது அது பயங்கரமா இருக்கும்ல.
இது
நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து அவரு அழகா சொன்னாரு பாருங்க, ஆத்துல குளிச்சுட்டு கண்ணை முழிச்சு பார்த்தா கண்ணுல உள்ளதெல்லாம் நல்லா கிளியர் ஆயிரும்னாரு. அது எவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் பாருங்க.
ஆமா,
இன்னைக்கு இன்னைக்கு முங்கிட்டு கண்ணை திறக்க முடியுமா?
நாங்க முடிச்ச உடனே முந்தி குளிச்ச உடனே மூணு கை தண்ணி எடுத்து குடிப்போம். அதாவது எந்த ஊர்ல குடிச்சாலும் அந்த ஊர்ல கை ஒரு கை தண்ணி எடுத்து குடிச்சிட்டா ஜலதோஷம் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்ப கையில எடுத்தோம்னா குடிக்க முடியாது. ரொம்ப.